வானத்தில் ஒரே மேகம். ஆனால் தற்பொழுது மழை இல்லை. வானத்தில் எதையும் பார்க்க முடியாது. இரவு ஆறு ஐந்து. இன்றும் பலர் எல்லாமே விதிப்பயன், விதி என்று சொல்வார்கள். விதிக்கு மாற்றாக ஒன்று இருக்கிறது, அதன் பெயர் மதி. விதி என்றால் இது இப்படித்தான் நடக்கும் என்று தீர்மானித்த விஷயம். நீ பிறப்பதற்கு முன்பே உன்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று தீர்மானித்து விட்டது. எங்கே? உன்னுடைய தலையிலே தலை விதி என்பார்கள். அல்ல அல்ல, அது பொய், அதை நீ நம்பாதே. மதியால், மதி என்றால் அறிவு, உன்னுடைய அறிவால் அந்த விதியையும் மாற்ற முடியும் என்பதுதான். அதை திருவள்ளுவர் எப்படி சொல்வார் என்றால், முயற்சி திருவினையாக்கும், முயற்சி திருவினையாக்கும். அதாவது உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. விதி என்று நீ ஓய்ந்து விடாதே. உன்னுடைய மதியால், உன்னுடைய அறிவால் நீ முயற்சி செய்து அதை நீ வெல்ல வேண்டும் என்பதுதான். இடுக்கண் வருங்கால் நகுக, இடுக்கண் வருங்கால் நகுக. அப்படியென்றால் உனக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் நீ தோண்டு விடாதே. நகுக என்றால் நீ சிரித்துக்கொள், சிரித்துக்கொள், துன்பத்தை அதை வெல்லு, சிரித்துக்கொள் என்பதுதான். இந்த மழை ஒரு பருவநிலை மாற்றத்தினால் இந்த மழை பொழிகிறது. பருவகாலம் இல்லை இது. டிசம்பர் மாதம், இன்று தேதி பதினெட்டு. பொதுவாக நவம்பர் டிசம்பர் இந்த மாதங்களில் சென்னையில் மழை பெய்யும். அப்படித்தான் பொழிகிறது, பொழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லும் போவார்கள். ஆடியில் காத்து வரும், அடைக்காத்து வரும் என்பார்கள். ஐப்பசியில் மழை வரும் என்பார்கள். கார்த்திகையில் மழையும் வரும். அடுத்தபடியாக தை மாதம் வரும். தை மாதம் அது கோடை. பொங்கல் பண்டிகை அப்பொழுதுதான். ஜனவரி, அது தமிழ் மாதத்தில் சொல்ல வேண்டுமென்றால் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, கார்த்திகை, தை, இப்படித்தான் தமிழ் மாதங்கள் வரும். அடுத்தபடியாக வரக்கூடியது தை மாதம்தான். ஜனவரி பதினாலு அல்லது பதினைந்தில் பொங்கல் இருக்கும். இப்பொழுது டிசம்பர் பதினெட்டு, இன்னும் ஒரு ஒரு மாதம் கடந்துவிட்டால் கோடை, வெயில் சுட்டெரிக்கும். இதெல்லாம் நமக்கு தெரிந்த பருவங்கள் தான். எனவே இந்த விதியா மதியா இதையெல்லாம் நாம் கடந்து போய்விட வேண்டும். முயற்சி தான் நமக்கு முக்கியம். விதியினால் எதையும் மாற்ற முடியும் என்பது நமது விளை நிலைப்பாடு. அதனால்தான் யாரும் தோண்டிவிடக்கூடாது. சிலர் மூட நம்பிக்கையை விதைப்பார்கள். எது நடந்தாலும் உன் விதிப்படிதான் நடக்கும் என்பது. ஏற்கனவே இது போன்ற ஒரு காணொலியை நான் செய்துள்ளேன் பல வருடங்களுக்கு முன்பு. எனவே நண்பர்களே, விதியை மதியால் வெல்லலாம். விதியை மதியால் வெல்லலாம். விதி ஒன்று செய்வோம் என்று மகாகவி பாரதியார் சொன்னார். அது இந்த தலைவிதி அல்ல. நாம் செய்வதற்கு சில விதிகளை நாம் உண்டாக்க வேண்டும் என்பதுதான். எனவே நாம் நல்ல விதிகளை பின்பற்றுவோம் வாழ்க்கையில். சாலையில் போகும் பொழுது இடதுபுறமாக செல். இடிமின்னல் வந்தால் மரத்தின் கீழ் தங்காதே. ஏனென்றால் அந்த மின்னல் தாக்கி ஆபத்தை விளைவிக்கும் என்பதால் தான். இதெல்லாம் நாம் அனுபவத்தினால் தெரிந்து கொண்ட விஷயங்கள்தான். ஆதலினால் நமது அனுபவம்தான் நமக்கு அறிவு. படிப்பறிவு ஒரு பக்கம், அனுபவ அறிவு மிக மிக அதிகம். பட்டகாலிலே படும் என்பார்கள். ஏதாவது நாம் ஒரு காலிலே எங்கேயாவது இடித்து கொண்டால் கவனமாக இல்லை என்றால் திரும்பி அங்கே நமக்கு படும். அந்த அறிவு அனுபவம் நமக்கு இருந்தால் அதை நாம் தவிர்த்து விடலாம். எனவே இந்த பதிவு விதியை மாற்றக்கூடிய ஒரு நம்பிக்கைதான், மதிதான். மதி நுட்பம் என்று சொல்வார்கள். மதி நுட்பம்.
விதி என்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கை இல்லை. விதி என்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கை இல்லை. உடல் உண்டு உள்ளம் உண்டு, முன்னேறு மேலே மேலே. இது கவிஞர் கண்ணதாசன் பாடிய பாடல்கள், சினிமா பாடல்கள் தான். அதனால் இது பொருத்தமாக இருந்தது. அதனால்தான் இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.